சார், modi என்ன சொல்லியிருக்காங்கன்னா, லாலு தலைமையில அங்க ஒரு காட்டாட்சி நடந்தது, குடும்ப ஆட்சி நடந்தது, அதை திரும்பவும் கொண்டு வர்றதுக்காக தான் அவங்க பாக்குறாங்கன்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
திரு nitishkumar தலைமையில் இந்த தேர்தலை களம் காணும் என்டிஏ வந்து nitishkumar ஐ முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிப்பதற்கு தயங்கி கொண்டிருக்கிறது. இன்று வரை அறிவிக்கவில்லை. முதலமைச்சர் யாருன்னு கேட்டால் அறிவிக்காம தான் தேர்தல் நடத்துறாங்க. பீகார் இளைஞர்கள் வந்து வேலை தேடி இங்கு தமிழ்நாட்டுக்கு வருகிறார்கள் என்று பார்த்திருக்கோம். அது ஏன் அங்கே வேலை கொடுத்திருந்தா ஏன் இங்கே வரப்போறாங்க? இன்றைக்கு நாங்கள் 1 கோடி வேலைவாய்ப்பை உருவாக்குவோம், அது இதெல்லாம் வாக்குறுதியை இவங்க கொடுக்குறாங்க, என்டிஏ கொடுக்குறாங்க. ஆனால் அந்த நம்பிக்கை அந்த இளைஞர்கள் மத்தியில் ஈடுபடாது என்று தான் நான் நினைக்கிறேன். இவர்கள் ஒரு நெரேட்டிவை செட் பண்ணி ஊடுருவல்காரர்களை நீக்குவதற்காகத்தான் எஸ்ஐஆர் என்று சொல்லி பல குளறுபடிகளை செய்து இவர்களுக்கு வேண்டிய நபர்களை உள்ளே கொண்டு வந்து போலி வாக்காளர்களை வைத்து வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அது எந்த அளவிற்கு பீகாரில் சாத்தியமாகி இருக்கிறது என்பது தேர்தல் முடிவில் தெரிய வரும், கண்டிப்பாக தெரிய வரும். எல்லாருடைய கணக்கிலும் வங்கி கணக்கிலும் உரிமை தொகை தருகிறோம் என்று சொல்லி அங்கேயும் திட்டத்தை அறிவிச்சாங்க. அறிவித்து பல குளறுபடிகள், இறந்தவர்கள் கணக்கிலெல்லாம் வங்கி கணக்கிலெல்லாம் அந்த பணம் போய் சேர்ந்தது. அப்படிப்பட்ட குளறுபடி இருந்து தேர்தல் நடந்து முடிஞ்சு வெற்றி பெற்ற பிறகு கொஞ்ச நாள்ல அந்த திட்டத்தை நிறுத்திட்டாங்க. சுவிஸ் பேங்க்ல இருக்கிற அக்கௌண்ட்ல இருக்கிற கருப்பு பணத்தெல்லாம் கொண்டு வந்து எல்லா ஒரு வங்கி கணக்கிலும் 15 லட்சம் போடலாம் அந்த அளவுக்கு இருக்குன்னுலாம் சொன்னாங்க. அதை பற்றி தேர்தல் முடிந்த பிறகு கேள்வி எழுப்பினப்ப அது வந்து ஒரு ஜும்லாக்காக சொன்னது அப்படின்னு சொன்னாங்க.
சார், பீகாரை பொறுத்த வரைக்கும் சாதி ரீதியா தான் வாக்குகள் வந்து பிரியும். அது உங்களுடைய அணிக்கும் எதிர்த்தரப்பினருடைய அணிக்கும் எந்த மாதிரியான பாகுபாடு வந்து உண்டாக்கும் சார்?
இரட்டை இன்ஜின் ஆட்சி என்பது ஃபெயிலியரு. அந்த ஆட்சிக்கு எதிரான மனநிலை எப்படி இருக்கிறது, modi க்கான டெஸ்ட், அந்த ஓட்டு டெஸ்ட் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குற ஒரு சாம்பிளிங் டெஸ்ட் மாதிரி அதை வச்சுக்கலாம்.
Patrikaidotcom நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிரியதர்ஷினி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிற சிறப்பு விருந்தினர் யாருன்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு congress கமிட்டியின் செய்தி தொடர்பாளர் திரு சந்திரசேகரன் அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ பீகார்ல முதற்கட்ட தேர்தல்ன்றது நடந்து முடிஞ்சிருக்கு, இரண்டாம் கட்ட தேர்தலும் நடந்து முடிந்திருக்கு. இப்போ வாக்கு சதவீதத்தெல்லாம் வைத்து யார் வந்து வெற்றி பெறுவாங்கன்னு சொல்ல முடியுங்களா?
வாக்கு சதவிகிதம் அதிகரித்திருக்கிறது அப்படிங்கிறதுல ஒரு விதத்தில் மகிழ்ச்சி. இது வந்து திரு rahulgandhi அவர்கள் வந்து வாக்கு திருட்டு சம்பந்தமாக ஏற்படுத்திய ஒரு எழுச்சி அலை, விழிப்புணர்ச்சி இன்றைக்கு வாக்கு சதவீதம் உயர்ந்திருப்பதாக நான் கருதுகிறேன். ரெண்டாவது, அங்கு 20 வருடங்களாக திரு nitishkumar இன் ஆட்சி மீது ஒரு அதிருப்தி அலை இருக்கிறது. அந்த ஆட்சியை மாற்ற வேண்டும் என்ற ஒரு மாற்றத்திற்கான ஒரு சதவிகிதமாக நான் இதை பார்க்குறேன். இவ்வளவு சதவீதம் அதிகரித்திருக்கிறது என்று சொல்வது வந்து மாற்றத்திற்கான அறிகுறி. இந்த ஆட்சியை மாற்ற வேண்டும் என்ற முடிவிற்கு பீகார் மக்கள் ஏகோபித்த முறையில் வந்திருக்கிறார்கள் என்பதைத்தான் நான் பார்க்குறேன். அந்த விதத்தில் இன்றைக்கு திரு tejashwiyadav ஐ முதலமைச்சராக்க வேண்டும். ஏன்னா அவர் ஒரு இளைஞராக இருக்கிறார். அவர் தலைமையிலான கூட்டணி என்று அங்கு mahagathbandhan என்று ராஷ்டிரிய ஜனதாதள், congress கட்சி மற்றும் இடதுசாரி கட்சிகள் எல்லோரும் சேர்ந்து பெரிய அணியை அமைத்திருக்கிறார்கள், கூட்டணி அமைத்திருக்கிறார்கள். அதற்கும் NDA என்று தொடர்கின்ற ஒரு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் நடக்கின்ற ஒரு யுத்தமாக அந்த பீகார் தேர்தல் பார்க்கப்படுகிறது. பீகார் தேர்தல் என்பது பீகாரில் மட்டுமல்ல, இந்தியா முழுக்க ஒரு உற்று பார்க்கக்கூடிய ஒரு தேர்தலாக அங்கு அமைந்திருக்கிறது. கண்டிப்பாக congress தலைமையிலான, congress RJD தலைமையிலான கூட்டணிக்கு ஒரு வெற்றி வாய்ப்பு இருப்பதாகத்தான் நான் கருதுகிறேன்.
சார், பொதுவாகவே வந்து இப்போ எலெக்ஷன்ல அதிகமா வாக்குப்பதிவு ஆகுது அப்படின்னா கடந்த தேர்தலில் யார் வந்து வெற்றி வாய்ப்பை பெற்றாங்களோ அவங்களுக்கு எதிர்கட்சியா வந்தவங்க தான் இந்த தேர்தலில் வெற்றி வாய்ப்பை பெறுவாங்கன்ற மாதிரியான ஒரு கருத்து வந்து தொடர்ந்து இருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டோம்னாலும் நிறைய அடுத்தடுத்த தேர்தல்லன்னு பார்க்கும்போது எதிர்கட்சியா இருந்தவங்க தான் ஆளும் கட்சியா வருவாங்க. அதாவது வாக்கு சதவீதம் அதிகரிக்கும் போது இப்போ அதே மாதிரியான சூழ்நிலை பீகார்லயும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்களா?
ஆமாம், அதைத்தான் நான் குறிப்பிட்டேன் உங்களுக்கு. இன்றைக்கி வாக்கு சதவீதம் என்பது ஆட்சி மாற்றத்திற்கான அதிகரிப்பாக தான் நம்ம வாக்கு சதவீதம் அதிகரித்தாலே எப்பவுமே அதுதான் சொல்லுவோம். அதைத்தான் அங்கேயும் இருக்கிறதா தான் நான் பார்க்குறேன். இன்னொன்று, அங்கே பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு அணியை தவிர பிரசாந்த் கிஷோர் தலைமையிலான ஒரு கட்சி, ஜன்சுராஜ் என்ற ஒரு கட்சி வந்து களமிறங்கியிருக்காங்க. அவர்கள் வந்து வாக்குகளை பிரிக்கக்கூடிய ஒரு அணியாக இருக்கும் அப்படின்னு தான் இன்னைக்கு கணிக்கப்படுகிறது. அவர்கள் யாருடைய வாக்கை பிரிக்கிறார் என்று கேட்டால் அவரும் nitishkumarஉடைய வாக்கை, nitishkumar தலைமையிலான அணி, பாஜக அணி வாக்கைத்தான் பிரிப்பதாகத்தான் சொல்லப்படுகிறது. அதனாலும் இந்த அணியோட எங்களுடைய வெற்றி வாய்ப்பு அதிகரிக்கும் என்று தான் நான் கருதுகிறேன்.
சார், modi என்ன சொல்லியிருக்காங்கன்னா, லாலு தலைமையில அங்க ஒரு காட்டாட்சி நடந்தது, குடும்ப ஆட்சி நடந்தது, அதை திரும்பவும் கொண்டு வர்றதுக்காக தான் அவங்க பாக்குறாங்கன்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
இன்றைக்கு 20 வருடமாக அங்கே நடப்பது nitishkumar தலைமையிலான ஆட்சி. இவங்க எப்பொழுதுமே பாஜக, modi, amitshah இவங்கெல்லாம் சொல்கிறது என்னென்னா இரட்டை இன்ஜின் ஆட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இரட்டை இன்ஜின் ஆட்சி இருந்தால் தான் மாநிலத்தில் வர வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கு பீகாரை பொறுத்தவரை இன்றைக்கு வேலையின்மையில் முதலிடத்தில் இருக்குது. இந்தியாவிலேயே வேலையின்மை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னாலும் பீகாரை பொறுத்தவரை அதிகபட்சமான வேலையின்மை இருக்குது. நம்ம இங்கேயே பார்த்துருக்கோம் எவ்வளவு பீகார் இளைஞர்கள் வந்து வேலை தேடி இங்கு தமிழ்நாட்டுக்கு வருகிறார்கள் என்று பார்த்துருக்கோம். அது ஏன் அங்கே வேலை கொடுத்துருந்தா ஏன் இங்கே வரப்போகிறாங்க? இன்றைக்கு நாங்கள் 1 கோடி வேலைவாய்ப்பை உருவாக்குவோம், அது இதெல்லாம் வாக்குறுதியை இவங்க கொடுக்குறாங்க, NDA கொடுக்குறாங்க. ஆனால் அந்த நம்பிக்கை அந்த இளைஞர்கள் மத்தியில் ஈடுபடாது என்று தான் நான் நினைக்கிறேன். ரெண்டாவது, அங்கு பொறுத்த வரைக்கும் வட மாநிலத்தில் பீகார், இந்த குறிப்பாக பீகார் மற்றும் சில இடங்களில் பார்த்தீங்கன்னா அக்னிவீர்னு ஒரு திட்டத்தை இராணுவத்தில் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது இராணுவத்தில் ஆள் சேர்ப்பதை வந்து நேரடியாக ஆள் சேர்ப்பதை விடுத்து அக்னிவீர் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து இளைஞர்கள் வந்து அவர்களுடைய இராணுவ கனவு என்பது அங்கெல்லாம் அதிகம். வீட்டுக்கு ஒருவர் இராணுவத்தில் இருப்பாங்க. அந்த அளவிற்கு இளைஞர்கள் இராணுவத்தின் மீது, இராணுவத்தில் சேருகின்ற ஆர்வமுடையவர்களாக இருப்பாங்க. அந்த இராணுவத்தில் சேருவதற்கான கனவு என்பதையே தகர்த்து விட்டது இந்த NDA ஆட்சி, modi ஆட்சி. அதுவும் அவர்கள் கோபத்தில் இருக்கிறார்கள், அவர்கள் மீது கோபத்தில் இருக்கிறார்கள்.
அது மாதிரி பல விஷயங்களை சொல்லலாம். திரு nitishkumar தலைமையில் இந்த தேர்தலை களம் காணும் என்டிஏ வந்து nitishkumar ஐ முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிப்பதற்கு தயங்கி கொண்டிருக்கிறது. இன்று வரை அறிவிக்கவில்லை. முதலமைச்சர் யாருன்னு கேட்டால் அறிவிக்காம தான் தேர்தல் நடத்துகிறாங்க. ஆக இளைஞர்கள் இந்த ஆட்சியின் மீது கோபத்தில் இருக்கிறாங்க. அங்கு அந்த பீகாரை பொறுத்தவரை இரண்டு இஷ்யூ தான் களமாடும்னு நான் நினைக்கிறேன். ஒன்று வந்து வறுமை, இரண்டாவது வேலையின்மை. வறுமையின் பிடியில் இருப்பதனால தான் வேலை இல்லாமல் எல்லாரும் இங்கே வர்றாங்க. வெளி மாநிலங்களுக்கெல்லாம் போகிறதெல்லாம் காரணம் என்னென்னா, கிட்டத்தட்ட 35 லட்சம் பேர் வந்து புலம்பெயர் தொழிலாளர்கள் பீகாரில் இருக்கிறதா கணக்கெடுப்பு சொல்லுது. ஆக 30 லட்சம் பேர் இளைஞர்களுடைய கனவு என்பது வெளிமாநிலங்களில் போய் சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. அதுலேயே 3.5 லட்சம் பேர் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருக்காங்க. இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில அவர்கள் எப்படி திரும்ப அந்த ஆட்சி வர வேண்டும் என்று விரும்பி வாக்களிப்பார்கள்? ஆனால் பல விஷயங்களை அவர் modi பிரச்சாரத்தில் சொல்றார். ஊடுருவல்காரர்கள் எல்லாம் நாங்கள் வெளியேற்றுவோம் அப்படின்னு modi யும் சரி amitshah வும் சரி பிரச்சார கூட்டங்கள் எல்லாம் முழங்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த எஸ்ஐஆர் நடத்துவதே கூட ஊடுருவல்காரர்களை வெளியேற்றுவதற்காகத்தான் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஒரு 65 லட்சம் பேரை நீக்கினாங்க. அது அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டு போய் சில பேரை சில டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வாங்கின பிறகு 45 லட்சம் ஆயிடுச்சு. அதுலேயே நீங்கள் ஊடுருவல்காரர்கள்னு சொன்னீங்களே, எவ்வளோ பேர் ஊடுருவல்காரர்களை நீக்கினீங்கன்னு கேட்டால் அவங்கள்ட்ட லிஸ்ட் இல்லை, பட்டியல் இல்லை. ஆக இவர்கள் ஒரு நெரேட்டிவை செட் பண்ணி ஊடுருவல்காரர்களை நீக்குவதற்காகத்தான் எஸ்ஐஆர் என்று சொல்லி பல குளறுபடிகளை செய்து இவர்களுக்கு வேண்டிய நபர்களை உள்ளே கொண்டு வந்து போலி வாக்காளர்களை வைத்து வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அது எந்த அளவிற்கு பீகாரில் சாத்தியமாகி இருக்கிறது என்பது தேர்தல் முடிவில் தெரிய வரும், கண்டிப்பாக தெரிய வரும். கண்டிப்பாக இந்த ஆட்சிக்கு எதிராகத்தான் மக்கள் மனநிலை இருக்கிறது என்பது மட்டும் உண்மை. நீங்கள் வாக்கு திருட்டுக்கு எதிராக ஒரு 16 நாள் யாத்திரை நடத்தினார் rahulgandhi வந்து பீகாரில் யாத்திரை நடத்தினார். அந்த யாத்திரைக்கு கிடைத்த ஒரு எழுச்சியான வரவேற்பு இளைஞர்கள் மத்தியிலும் சரி, எல்லோர் மத்தியிலும் சரி, வாக்காளர்கள் மத்தியிலும் சரி, அந்த யாத்திரைக்கு கிடைத்த எழுச்சி என்பது ஒரு மக்களுடைய மனதில் மிகவும் பெரிய அளவில் பதிந்திருக்கிறது. அது வாக்காக மாறி எங்களுக்கு வெற்றியாக பரிசளிக்கும் என்று நம்புகிறேன் நான்.
சார், modi வந்து இலவசங்களுக்கு எதிராக இருந்தாங்க. இப்போ அவங்களே வந்து நிறைய இலவச திட்டங்கள் எல்லாம் வந்து அங்க கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் அக்கவுண்ட்ஸ்ல வந்து 10,000 மணியுமே வந்து அவங்க டெபாசிட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி பல திட்டங்களை அவங்க கொண்டு வர்றது மூலமா அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு அப்படின்றது எந்த அளவுக்கு சார் இருக்கும்?
எப்பொழுதுமே நீங்கள் தமிழ்நாட்டில் இலவசங்க பெண்களுக்கு உரிமை தொகை கொடுத்தாங்க. அதை எதிர்த்து பல கிரிட்டிசிசம் பாஜக பண்ணுச்சு. இலவசங்களை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் ஆளும் மாநிலங்களை இது மாதிரி அறிவிக்கிறப்ப இலவச திட்டங்களை கேலி செய்து கிண்டல் செய்தவர்கள் தான் modi பாஜகவினர். ஆனால் அவர்கள் தேர்தல் என்று வரும்பொழுது அவர்கள் அறிவிக்கும் பொழுது மட்டும் அது சரியான திட்டங்களாக இருக்கின்றன என்று அவங்க நினைக்கிறாங்க. இன்றைக்கு நிறைய திட்டங்களை அறிவிச்சிருக்காங்க. ஒரு மாநிலத்தில் தேர்தல் வருகிறது என்று சொன்னால் அங்கே போய் திட்டங்களை அறிவிக்கிறது எல்லாமே இயற்கை தான். திட்டங்களை அறிவிப்பார்கள், செயல்படுத்துவார்கள். ஆனால் 20 ஆண்டுகளாக ஒரு ஆட்சி செய்த ஒரு கட்சி, அதுவரை அந்த மாநிலத்தை கண்டுகொள்ளாத ஒரு கட்சி, கடந்த ஒரு வருடமாக பார்த்தீங்கன்னா 1 லட்சம் கோடிக்கு மேலே பீகாருக்கு திட்டங்களை அறிவித்திருக்கிறார்கள். கடந்த பட்ஜெட்டே பார்த்தீங்கன்னா பீகார் பட்ஜெட்டா இந்தியா பட்ஜெட்டான்னு கேட்கக்கூடிய அளவிற்கு ஒரு கொஸ்டின் மார்க் இருந்துட்டு பார்த்தோம். இந்த மத்திய பட்ஜெட்டு கடந்த முறை அறிவித்த பொழுது அது வந்து பீகார் பட்ஜெட்டா தமிழ்நாடு இது இந்தியா பட்ஜெட்டான்னு கேட்கக்கூடிய அளவுக்கு இருந்துச்சு. ஆக பீகாருக்கான திட்டங்களை ஏராளமாக அறிவிச்சாங்க. அது மாதிரி கடந்த ஒரு வருடங்களில் கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட வந்தே பாரத் ரயில் பீகாருக்கு மட்டும் அறிவிச்சிருக்கார். இப்படி அறிவிப்புகளாக அள்ளி தெளித்து கொண்டிருக்கிறார் அவர். modi அவர்கள் கூட, எங்களுடைய செய்தி தொடர்பாளர் கூட ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார். அகில இந்திய செய்தி தொடர்பாளர் கூட ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார். modi வந்து கடந்த தேர்தலின் பொழுது, கடந்த பாராளுமன்ற தேர்தலின் பொழுது சில வாக்குறுதிகளை சில இடங்களில் போய் என்னென்ன இது இங்கு அறிவிப்போம், இங்கு இதை திறப்போம், இங்கு அதை செய்வோம்லாம் சொன்னார். அதெல்லாம் என்ன ஆச்சுன்னு கேள்வி எழுப்பியிருந்தார். ஏனென்றால் இவர்கள் அறிவிப்போடு மக்கள் மறந்து விடுவார்கள் என்று இவங்க போயிடுறாங்க. ஒவ்வொரு முறையும் இவர்கள் சொல்வது எல்லாத்தையும் எதையுமே செய்வதில்லை. எதிர்க்கட்சிகள் அறிவித்தால் மட்டும் இவர்கள் செய்ய முடியாத பல இலவசங்களை அறிவிக்கிறார்கள், செய்ய முடியாத திட்டங்களை அறிவிக்கிறார்கள் என்று கிரிட்டிசிசம் பண்ணுவாங்க. ஆனால் இவர்கள் மட்டும் இலவசங்களை அறிவிப்பார்கள். இந்த தேர்தலுக்கு முன்பு கூட அவசர அவசரமாக 10,000 ரூபாய் அக்கௌண்ட்லலாம் பெண்களுடைய அக்கௌண்ட்டில் வரவு வச்சிருக்காங்க. இப்போ 10,000 ரூபாய் அவசர அவசரமாக வரவு வச்சிருக்காங்க. நீங்கள் இதே மாதிரி தான் நடந்துச்சு மகாராஷ்டிராவில் தேர்தல் நடந்த பொழுது. தேர்தலுக்கு முன்பாக வேண்டுமென்றே தேர்தல் தேதியையும் தள்ளி வைத்து எல்லாருடைய கணக்கிலும் வங்கி கணக்கிலும் உரிமை தொகை தருகிறோம் என்று சொல்லி அங்கேயும் திட்டத்தை அறிவிச்சாங்க. அறிவித்து பல குளறுபடிகள், இறந்தவர்கள் கணக்கிலெல்லாம் வங்கி கணக்கிலெல்லாம் அந்த பணம் போய் சேர்ந்தது. அப்படிப்பட்ட குளறுபடி இருந்து தேர்தல் நடந்து முடிஞ்சு வெற்றி பெற்ற பிறகு கொஞ்ச நாள்ல அந்த திட்டத்தை நிறுத்திட்டாங்க. ஆக இவர்கள் வந்து அறிவித்து வாக்குகளுக்காக மட்டுமே அறிவிப்புகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை வந்து மக்கள் நம்ப மாட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஏனென்றால் இவர்கள் வந்து ஒரு மதவாத அரசியல், பிரிவினை அரசியல், வெறும் பேச்சு. அதை இப்போ இதை கூட சொன்னாங்க, 15 லட்சம் வங்கி கணக்கில் போடுறேன்னு சொன்னார். அதாவது வெளிநாட்டில் இருக்கிற சுவிஸ் பேங்க்கில் இருக்கிற அக்கௌண்ட்டில் இருக்கிற கருப்பு பணத்தெல்லாம் கொண்டு வந்து எல்லா ஒரு வங்கி கணக்கிலும் 15 லட்சம் போடலாம், அந்த அளவுக்கு இருக்குன்னுலாம் சொன்னாங்க. அதை பற்றி தேர்தல் முடிந்த பிறகு கேள்வி எழுப்பினப்ப அது வந்து ஒரு ஜும்லாக்காக சொன்னது அப்படின்னு சொன்னாங்க. அது சும்மா தேர்தல் நேரத்தில் ஜும்லாக்காக, ஜும்லான்னா ஒரு விளையாட்டாக அல்லது பொய்ன்னே வச்சுக்கலாம், அந்த அப்படி தான் சொல்லுவோம், தேர்தல் நேரத்தில் சொல்லுவோம், அதெல்லாம் கேட்கக்கூடாதுன்ற மாதிரி தான் அவங்க சொல்லுவாங்க. ஆக இவர்கள் ஜும்லா அரசியல், இவர்களுடைய ஜும்லா அரசியலை மக்கள் நம்ப தயாராக இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் மீதான நம்பிக்கை மக்களுக்கு இழந்து கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக அது பீகார் தேர்தலில் எதிரொலிக்கும் தான் நான் நினைக்கிறேன்.
சார், பீகாரை பொறுத்த வரைக்கும் சாதி ரீதியா தான் வாக்குகள் வந்து பிரியும். அது உங்களுடைய அணிக்கும் எதிர்த்தரப்பினருடைய அணிக்கும் எந்த மாதிரியான பாகுபாடை வந்து உண்டாக்கும் சார்?
நீங்கள் சொல்கிறது உண்மைதான். மற்ற இடங்களில் பல இடங்களில் வந்து மத ரீதியாக பிளவுபடுறது நிறைய இடங்களில் வாக்குகளை நம்ம பார்த்துருக்கோம். வாக்குகள் பிரிந்து மத ரீதியாக அதை வந்து பாஜக பயன்படுத்தி கொள்ளும். மத ரீதியாக பிரிவினையை ஏற்படுத்தி அதில் அவர்கள் வாக்குகளை பெற வேண்டும் என்று விரும்புவாங்க. சிறுபான்மையினரை டார்கெட் பண்ணுறது அந்த மாதிரியெல்லாம் செய்வாங்க. ஆனால் இங்கே பீகாரை பொறுத்த வரைக்கும் ஒரு சமூக நீதியை முன்னெடுக்கின்ற, இப்போ எப்படி தமிழ்நாடு இருக்கின்றதோ அதே போல் அதுவும் ஒரு அந்த மாதிரி ஒரு மாநிலம், சமூக நீதியை முன்னெடுக்கின்ற ஒரு மாநிலமாக நம்ம பீகாரை பார்க்கலாம். ஏனென்றால் நீங்கள் பீகாரில் தேர்தல் வருது என்று சொன்ன உடனே தான் இதுவரைக்கும் ஜாதிவாரி கணக்கெடுப்பை ஒத்துக்கொள்ளாத பிரதமர் modi யும் மற்றவர்களும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்போம் என்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டாங்க. அது நடத்துகிறாங்க நடத்தலை என்பது அடுத்த கட்டம். ஆனால் பீகாரில் தேர்தல் வரப்போகிறது என்று சொன்னவுடன் அந்த அறிவிப்பை வெளியிடக்கூடிய ஒரு கட்டாயத்துக்கு ஏற்பட்டாங்க. அங்கு அந்த அளவிற்கு அங்கு வந்து ஒரு ஜாதி வாரியாக ஒரு பிரிவினை ஏற்பட்டு, அதாவது முற்பட்ட வகுப்பினர், பிற்பட்ட வகுப்பினர், ஓபிசி, தாழ்த்தப்பட்டவர்கள், இப்படி நிறைய லெவலில் படிநிலைகள் அங்கு இருக்கின்றன ஜாதி ரீதியாக. அப்படி பார்க்கும்போது கூட இந்த ஓபிசி வாக்குகளாக இருக்கட்டும், மைனாரிட்டி சிறுபான்மை வாக்குகளாக இருக்கட்டும், கடந்த தேர்தலில் எடுத்துக்கிட்டீங்கன்னா சிறுபான்மை வாக்குகளை குறிவைத்து அதை பிரிக்க வேண்டும் என்பதற்காக owaisi கட்சி வந்து அங்கே போட்டியிட்டு பல இடங்களில் congress ஓட வெற்றி வாய்ப்பை பாதிச்சுது. ஆனால் இந்த முறை வந்து அவரும் போட்டியிடுகிறார். ஆனால் அவரை புரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவரை தோற்கடிப்பதற்காக, congress அணியை தோற்கடிப்பதற்காக இவர் நிறுத்தி அவர் வேட்பாளர்களை நிறுத்தி இருக்கிறார் என்று அவர்கள் மக்கள் புரிஞ்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில் எல்லாம் ஜாதி, மதம், இனம், மொழி எல்லாவற்றையும் கடந்து அங்கே வந்து மக்களுடைய ஆதரவை இந்த அணி, எங்களுடைய அணி பெற்றிருக்கிறது. அந்த வகையில் ஒரு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை அங்கு பெறும் என்பதில் எனக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
சார், இந்த பீகாருடைய தேர்தல் முடிவுகள்ன்றது தமிழகத்துல எப்படி சார் எதிரொலிக்கும்?
பீகார் தேர்தல் முடிவு என்பது வந்து இரண்டு வகையில் எடுத்துக்கலாம். எல்லாம் தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் அது வந்து ஒரு எதிரொலிக்கும்னு நான் நினைக்கிறேன். ஒன்று வந்து அங்கு இருக்கின்ற என்டிஏ ஆட்சி, இரட்டை இன்ஜின் ஆட்சி என்பது ஃபெயிலியரு. அந்த ஆட்சிக்கு எதிரான மனநிலை எப்படி இருக்கிறது, modi க்கான டெஸ்ட், அந்த ஓட்டு டெஸ்ட் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குற ஒரு சாம்பிளிங் டெஸ்ட் மாதிரி அதை வச்சுக்கலாம் ஒன்று. இரண்டாவது, எஸ்ஐஆர் என்று நடத்தப்பட்டு முதல் முதல்ல ஒரு மாநிலத்தில் நடத்தப்பட்டு நடக்கின்ற தேர்தல், எஸ்ஐஆருக்கு பிறகு நடக்கின்ற தேர்தல், அங்கு எப்படி அந்த தேர்தலுக்கு பிறகு அந்த எஸ்ஐஆர் என்பது எப்படி நடத்தப்பட்டிருக்கிறது, வாக்காளர் பட்டியல் என்பது எப்படி திருத்தப்பட்டிருக்கிறது, முறைகேடு எதுவும் நடந்திருக்கிறதா என்பதையும் பார்த்து அதற்கு தகுந்த மாதிரி ஒரு முடிவு எடுப்பதற்கான ஒரு தேர்தலாகவும் பார்க்கலாம். அதை பொறுத்தவரை பீகார் என்பது இந்தியாவை உற்று நோக்கக்கூடிய ஒரு தேர்தல் முடிவாகத்தான் நான் பார்க்குறேன்.
சார், இன்னைக்கு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு பல கேள்விகளுக்கு பல தெளிவான விளக்கங்களை இன்னைக்கு எங்களோட நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்க. நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டதுக்கு நன்றி சார்.